ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு எங்கே இருக்கோம்னா, தென்காசி மாவட்டம் கடையம் ஒன்றியத்தில் வாசகிரி மலை முருகன், வாசகிரி மலை முருகன் கோயிலில் தான் இன்றைக்கி நம்ம உழவார பணி நடக்கு. வாங்க அங்கே போய் பார்ப்போம். மலை மேலே முருகர் இருக்கார். மலை ஏறி முருகரை போய் பார்ப்போமா? வாங்க வாங்க. படி ஏறி வர்றதுக்கெலாம் ரொம்ப சிரமம் இல்லை, கம்மியான படிகள் தான். அழகாக ஏறி வரலாம் எல்லாருமே. இந்த கோயிலில் என்ன அதிசயம்னா, எல்லா கோயிலும் கீழே பிள்ளையார் இருப்பார், மேலே தான் முருகர் இருப்பார். ஆனால் இங்கே மேலே ஏறி முருகரை பார்த்துட்டு அதுக்கு மேலே ஏறி பிள்ளையாரை போய் பார்க்க போகணும். நம்ம முதல்ல முருகரை போய் பார்ப்போம் வாங்க. நம்மளுடைய நவசக்தி இந்து அறக்கட்டளையின் சார்பாக உழவாரப்பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது நம்ம வாசகிரி மலை முருகன் கோயிலில். அவ்வளோதான் கோயில். நான் வந்தாச்சு. இங்கே தான் முருகர் இருக்கார். முருகரை போய் பார்த்துட்டு அதுக்கு மேலே அவங்க அண்ணன் பிள்ளையாரை போய் பார்ப்போம்.
பிறந்தான் கந்தனுக்கு தாய்ப்பாலு, சுரனையும் சுருக்கெடுத்தான் நம்மாளு. வேடனடா வேட இவ தனிக்க மல நாட, வீரனடா வீர நான் கந்தனுக்கு பேவல் கொடி பறக்குதடா, சேர்ந்து இடி இடிக்குதடா, வேலும் படி ஏறுதடா வேலையா. தாக்க தாக்க தாக்குமடா, நோக்க நோக்க காக்குமடா, பார்க்க பார்க்க பரவுமடா முருகையா. தமிழருக்கு முப்பாட்ட முருகன் தான், இந்த முப்பாட்ட எங்களுக்கு தலைவன் தான். காட்டுக்குள்ள நடமாடி நாட்டுக்குள்ள முடிசூடி வீட்டுக்குள்ள வந்த எங்க வேலையா, நான் பாட்டுக்குள்ள உன்னை வச்சு பாடட்டா, நான் பாட்டுக்குள்ள உன்னை வச்சு பாடட்டா.
நல்லவர்க்கு தொல்லை தர நூறு முகம் வந்தாலும் அல்லல்களை நீக்கிவிடும் ஆறுமுகம் என்னாலும்.
நம்பினால் பக்கம் இருப்பானோ, வெற்றி மேல் வெற்றி கொடுப்பானோ.
பக்தர்களே பக்தர்களே பக்தி சேர கூடுவோம்.
பக்தர்களே பக்தர்களே பக்தி சேர கூடுவோம்.
பக்தி யோகம் ஓங்கிடவே பரம்பொருளை தேடுவோம்.
பக்தி யோகம் ஓங்கிடவே பரம்பொருளை தேடுவோம்.
வெற்றி வெற்றி என்று சொல்லி வேலவனை பாடுவோம். வெற்றி வெற்றி என்று சொல்லி வேலவனை பாடுவோம். சுற்றி நிற்கும் வினை விரட்ட சுந்தரவேல் தேடுவோம். சுற்றி நிற்கும் வினை விரட்ட சுந்தரவேல் தேடுவோம்.
பக்தர்களே பக்தர்களே பக்தி சேர கூடுவோம். பக்தி யோகம் ஓங்கிடவே பரம்பொருளை தேடுவோம். பக்தர்களே பக்தர்களே பக்தி சேர கூடுவோம். பக்தி யோகம் ஓங்கிடவே பரம்பொருளை தேடுவோம்.
சிவசிவவேல் சிவசிவவேல் சீர்மணந்து ஆடுவோம். சிவசிவவேல் சிவசிவவேல் சீர்மணந்து ஆடுவோம். அரகரவேல் அரகரவேல் அருளடுத்து சூடுவோம். அரகரவேல் அரகரவேல் அருளடுத்து சூடுவோம்.
பக்தர்களே பக்தர்களே பக்தி சேர.